யாத்ராகம் என்ற ஒரு புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும்.
அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள்.
ஆ யுத்தம் பண்ணினார்கள்.
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு
அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு
புறப்பட்டு அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணு.
அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணு.
நாளைக்கு நான் மலையுச்சியில் தேவனுடைய கோலை தேவனுடைய கோலை என் கையில் பிடித்துக் கொண்டு நிற்பேன் என்றான்.
நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான்.
யோசுவா தனக்கு சொன்னபடியே செய்து அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணினான்.
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கியரோடு யுத்தம் பண்ண போனான்.
மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையுச்சியில் ஏறினார்கள்.
மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையுச்சியில் ஏறினார்கள்.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
அவன் தன் கையை தாழ விடுகையில்
அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டார்கள்.
அமலேக்கு மேற்கொண்டார்.
ஆ மோசே கைகள் அசந்து போயிட்டு போதும்.
மோசேயின் கைகள் அசந்து போயிற்று.
இப்ப என்ன பண்றான்னா, அமலேக்கியர் என்ற ஒரு டீம் வந்து இஸ்ரவேல் என்ற இந்த டீம் கூட சண்டை போறதுக்கு வராங்க. நல்லா கவனிங்க. அமலேக்கியர் என்ற ஒரு டீம், ஒரு ஜனம், ஒரு ஊரு, இப்ப இஸ்ரவேல் என்ற இந்த ஜனங்கிட்ட யுத்தம் பண்ண வராங்க. அப்ப யோசுவா கிட்ட மோசே சொல்றாரு, யோசுவா நீ போய் நம்மளுக்கு உண்டான ஒரு நல்ல பலசாலி, புத்திசாலி, திறமசாலி ஆட்களை சேர்த்துக்கின்னு நீ சண்டைக்கு போ, நான் மலை உச்சிக்கு போய் செபம் பண்றேன். அதே இல்லையா? அப்ப மலை உச்சிக்கு போறாரு இவரு. போகும்போது என்ன பண்றாருன்னா, ஒரு ஊருன்ற ஒரு பையன், அவன் பேர் வந்து ஊரு. அல்லேலூயா. ஊருன்றது பேரா? ஊர் என்ற ஒரு மனுஷனையும் ஆரோன் என்ற ஒரு மனுஷனையும், ஆரோன் தானே, ஆ ஆ ஆரோன் ஊர், இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கின்னு மோசே மலை உச்சிக்கு போய் இப்ப என்ன ஜெபம் பண்றாரு தெரியுமா? கையை உயர்த்துறாரு, அந்த கோலை பிடிச்சிக்கிறார். ஆண்டவர் அவருக்கு ஒரு கோல் கொடுத்தாருல, அந்த கோலை பிடிச்சின்னு உயர்த்தி கையை உயர்த்தி ஜெபம் பண்றாரு. இப்படி கையை உயர்த்தி ஜெபம் பண்ண பண்ண இஸ்ரவேலர்கள் அமலேக்கியரை மேற்கொள்றாங்க. நல்லா கவனிங்க. இஸ்ரவேலர்கள் அதாவது கிறிஸ்தவர்கள், தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள் எதிரிகளை வெல்றார்கள். காரணம் என்ன? இவர் என்ன பண்றாரு? மலை உச்சியில போய் ரெண்டு பேரை கூட்டின்னு போயிட்டு கோலை உயர்த்தி பிடிச்சி கையை உயர்த்தி ஜெபம் பண்றாரு. அல்லேலூயா. அதனால தான் சொல்றேன், சில நேரத்துல கையை உயர்த்தி ஆராதிப்போம். அப்போ கூட நம்ம ஜனங்கள் கையை மேல போக மாட்டோம். எல்லாரும் கைகளை உயர்த்தின்றோம், அசைத்துன்றோம். அசைக்கவும் மாட்டோம், கையை உயர்த்த, கை உயர்த்துற ஜெபம். அல்லேலூயா. அதனால தான் ஏன் ஜெபத்தின் மூலமா வெற்றின்றதை நான் சொல்றேன் உங்களுக்கு. ஏன் சோர்ந்து போகாம ஏன் ஜெபம் பண்ணா வெற்றி அதுல எப்படி கிடைக்குதுன்றத. மலை உச்சியில போய் கையை உயர்த்துறாரு, எதிரி தோத்து போறான். என்னங்க இது சாத்தியமா? சண்டை போட்டாதான் அவன் தோப்பான், இவன் ஜெயிப்பான். இவன் கையை உயர்த்துறதுக்கும் அவன் தோக்குறதுக்கும் என்னங்கன்னா, இவன் கையை உயர்த்த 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 கடவுள் தம்முடைய ஜனங்களுக்கு சாதகமாய் நின்று எதிரிகளை தோற்கடிக்கிறார்.
அல்லேலூயா. அப்ப கையை உயர்த்தி இவன் ஜெபம் பண்ண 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 அமலேக்கியர் தோத்து போறாங்க. யோசுவா, அதாவது கிறிஸ்தவர்கள் டீம் வெற்றி பெறுகிறது. அதை வாசிங்க இன்னொரு வாட்டி. மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அப்படின்னா கிறிஸ்தவர்கள் ஜெயிச்சாங்க. அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேயருக்கு, அப்பனா என்ன அர்த்தம்?
தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான்.
கையை கீழே இருக்கணும்னா யார் ஜெயிக்கிறா? அவன் ஜெயிக்கிறா. அப்ப என்ன அர்த்தம்னா, கையை தூக்குறது நீ ஜெபம் பண்றேன்னு அர்த்தம். கையை கீழே விடுறது நீ ஜெபம் பண்ணலன்னு அர்த்தம். அப்ப நீ ஜெபம் பண்ணாத போது எதிரி ஜெயிக்கிறான். நீ ஜெபம் பண்ணாத போது சத்துரு ஜெயிக்கிறான். நீ ஜெபம் பண்ணாத போது உனக்கு தோல்வி வருது. அப்ப கையை உயர்த்தும் போது இவன் ஜெயிக்கிறான், கையை கீழே போடும் போது இவன் தோக்குறான். அதுதான் அந்த வசனம். அது உணர்வட்டி வாசிங்க. அதை.
மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள்.
அவன் தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான்.
அவன் தன் கையை தாழ விடுகையில், கையை கீழே ஊட்டினா அவன் ஜெயிக்கிறான்.
மோசேயின் கைகள் அசந்து போயிற்று.
மோசேயின் கைகள் அப்ப முடியல, அதனால முடியல. கையை எவ்வளவு நேரம் தான் தூக்கி நிற்கிறது? ஜனம் யுத்தம் நடந்துக்கினா அடிச்சுனாங்கிறானுங்க, வெட்டினாங்கிறானுங்க, செத்துக்கினாங்கிறது ஜனம். இஸ்ரவேலர் டீம் ஒரு பக்கம், அமலேக்கியர் டீம் ஒரு பக்கம். யுத்தம் யுத்தம்னா வார் நடக்குது, சண்டை நடக்குது. யோசனை பண்ணி பாருங்க, வெட்டி வெட்டி ஜனங்க செத்துனா கிடக்குறாங்க. இவன் மோச கையை கீழே இருக்கணும்னா அவன் உள்ள வரான், இவன் தூக்குனவனா இவன் உள்ள அங்க போறான். கபடி கபடின்ற மாதிரி தான். ஐயா. அப்ப இந்த கோட்டை தாண்டி இவன் வரான், இந்த கோட்டை தாண்டி அவன் போறான்ற மாதிரி சண்டை நடக்குது. நடக்க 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 பிரச்சனை. அப்ப என்ன ஆயிடுது? மோசேயின் கை ரொம்ப நேரம் தூக்கி இருக்க முடியல, சோர்ந்து போயிடுது. அப்படியே கீழே இறக்கிறார். இறக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, அவர்கள் ஒரு கல்லை கொண்டாந்து அவன் கீழே வச்சு கல்லு மேல ஏத்தி உக்கார வச்சு ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள்.
அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதின்மேல் உட்கார்ந்தார்கள். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது.
இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையா இருந்தது. ஆஹ் யோசுவா ஆம் ஆ முறியடித்தான்.
யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறியடித்தான்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இப்ப பண்றான், ரொம்ப நேரம் இவர் கையா தூக்கி நிக்க முடியல. அதனால என்ன பண்றான், ஒரு கல் எடுத்துட்டு வந்து வச்சு அதுல மோசேயை அது கல்லு மேல உட்கார வச்சு இந்த பக்கம் ஒருத்தன் கையை தூக்கி பிடிச்சிக்கிறான், இந்த பக்கம் ஒருத்தன் கையை தூக்கி பிடிச்சிக்கிறான். எவ்வளவு நேரம்? சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும். அப்ப யுத்தம் எப்ப ஸ்டார்ட் ஆச்சு? அதிகாலையில ஸ்டார்ட் ஆகும் யுத்தம்லாம். எப்போனா அதிகாலையில. ஏன்னா அந்த விடியற் காலையில அந்த குளுங்காத்துல ஆரம்பிப்பானுங்க. ஏன்னா அப்பதான் அது மத்தியானம் சாயந்தரம் மூணுக்கெல்லாம் யுத்தம் முடியணும். வெயில்ல சண்டை போட முடியாதுன்னு அது சாயந்தரத்துக்குள்ளேயே அந்த யுத்தத்தை முடிக்கணும் அவங்க. அதனால தான் அதிகாலையில ஆரம்பிப்பாங்க. அப்போ அதிகாலையில ஆரம்பிச்சது சூரியன் அஸ்தமிக்குன்னா சாயங்காலம் மறையிற வரைக்கும் இவன் கையை என்ன பண்ற, ரெண்டு பேர் தூக்கி பிடிச்சி எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க கையை ரெண்டு கையை தூக்கி நிக்க நின்று பாருங்க.
சொல்றெல்லாம் வழியேற்றுவோம், விட்டுருவோம் நம்ம. ஆமாம் போடா பாச்ச அப்படின்னு. இல்லையா? பஸ்ஸில் வரும்போது கொஞ்ச நேரம் இப்படி பிடிச்சிட்டு வந்தாலே இங்கெல்லாம் வலி எடுக்கும். இந்த கையை மாற்றி பிடிக்கிறோம், அப்படி இடம் இல்லைன்னா சாஞ்சிக்கிறோம், அப்படிலாம் நின்று வரோம். ஆ நீங்கள்லாம் அப்படி தானே பஸ்ஸில் வந்துருக்கீங்களா? நான் அப்படி தான் வந்திருக்கேன். நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து சீட்டு கிடைக்காது. வாங்க பாலசுப்ரமணியம் கேபிகெல்லாம் போட்டு நசுக்குவாங்க நம்மள. அப்படி எப்படி பிடிச்சி நின்று வருவேன். இந்த கை வலியத்தான் இந்த கையில் பிடிப்பேன், ரெண்டு கையும் வலியத்தும் போது எங்கன்னா முட்டு குத்து நின்று வருவேன் சாஞ்சிக்கணும். எங்கேயாவது சீட்டு யாருன்னா எந்திரிக்கிறாங்களான்னு பார்த்துன்னு வருவான் பாருங்க. எப்படி இருக்கும் பேகு ஒரு பக்கம் வெயிட்டு எல்லாத்தையும் வச்சுக்கின்னு இந்த ஊரில் வந்து இங்கே வந்து இறங்குவோம் பாருங்க. கர்த்தர் நல்லவர். நான் யோசனை பண்ணேன், அந்த அந்த காலம்லாம் ஒரு காலம் உண்டு. அப்போ என்ன பண்ணா, ரெண்டு கையும் கொஞ்ச நேரமாக பிடிக்க முடியல, முட்டு குத்து நிற்கிறோம், அப்படியே ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் பாருங்க, சாயந்தரம் சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் கையை உயர்த்தி வச்சிருந்தான் பாருங்க, வெற்றியை அழகாக பெற்று யோசுவா அமலேக்கியரை முறியடித்தான், பட்டிய கருக்குனால முறியடித்தான். அல்லேலூயா. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? கையை உயர்த்துகிற ஜெபம் அது. அதை தான் சொல்லிக் கொடுப்பாங்க பைபிள் காலேஜில். கை உயர்த்தும் ஜெபம்ன்றது இதுதான். கையை உயர்த்த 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 எதிரி தோற்கடிக்கப்படுகிறான். கையை தளர்ந்து போகும்போது எதிரி ஜெயிக்கிறான், நாம தோத்துறோம். அப்ப அவன் எதிரியை முறியடிக்கிற வரைக்கும் என்ன ஆச்சு? சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் எதிரியை முறியடிக்கிற வரைக்கும் கையை உயர்த்தப்பட்டது, உயர்த்தப்பட்டதா இருந்தது. சப்போர்ட்டுக்கு ரெண்டு பேரை கூப்பிட்டு அல்லேலூயா. அப்ப முறிய அடிச்ச பிறகுதான் கையை கீழே. அந்த மாதிரி உன் காரியத்துல வெற்றி பெறுகிற வரைக்கும் கையை உயர்த்து. அல்லேலூயா. அதாவது நல்ல ஜெபம் பண்ணிக்கிட்டே வெற்றி பெறுகிற வரைக்கும், உன் வாழ்க்கையில ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிற வரைக்கும், அந்த காரியம் கைகூடிய வரைக்கும், சுகம் அடைகிற வரைக்கும், பலன் அடைகிற வரைக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கிற வரைக்கும், நல்ல படிப்புல வெற்றி பெறுகிற வரைக்கும் விடாத, தொடர்ந்து ஜெபத்தை பண்ண பாருங்க. வெற்றி பெறுற வரைக்கும் கையை கீழே இறக்குவேன். அல்லேலூயா. அந்த மாதிரி நீங்க தனிப்பட்ட ஜெபத்துல கூட கையை உயர்த்துங்க. அந்த ஜெபம் அந்த ஜெபம் முடிகிற வரைக்கும் சொல்லி ஜெபம் பண்ண, அந்த காரியம் முடிகிற வரைக்கும் கூட அப்பப்போ போய் கையை உயர்த்தி ஜெபம் பண்ண. அப்படி கை உயர்த்துகிற ஜெபம் ஆண்டவருக்கு முன்னால், ஆண்டவரே என் கைகளை உயர்த்துகிறேன். மோசேயின் கைகள் உயர்த்தப்படும் போது வெற்றி பெற்றது போல நானும் என் காரியத்துல கையை உயர்த்தி ஜெபிக்கிறேன், வெற்றியை தாங்க ஆண்டவர்னு சொல்லி கையை உயர்த்தி ஜெபம். கண்டிப்பா வெற்றி உனக்கு கிடைக்கும். அந்த காரியம் முடிகிற வரைக்கும் டெய்லி அஞ்சு நிமிஷம்னா கூட பத்து நிமிஷம்னா கூட கையை உயர்த்தி நின்று, வீட்டுல உட்காந்துக்குன்னு கூட கையை உயர்த்தி, முழங்கால் படிக்கிட்டு கையை உயர்த்தி, இல்லை நின்றுக்கிட்டாவது கையை உயர்த்தி அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ண. ஆண்டவரே என் கைகளை உமக்கு முன்பாக விரிக்கிறேன், ஆண்டவரே என் கைகளை உமக்கு முன்பாக உயர்த்துகிறேன், வெற்றியை தாங்க. மோசேயும் அவன் கூட இருந்தவர்களுக்கும் வெற்றி தந்தது போல எனக்கு வெற்றி தாங்கன்னு சொல்லி ஜெபம். நிச்சயமா உங்களுக்கு அது நடக்கும். அப்ப பாருங்க என்ன டைப் ஆஃப் விக்டரி அப்படின்றத பார்க்கலாம். விதவிதமான வெற்றியை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்னொரு வெற்றியை பார்க்கலாம் பாருங்க. தானியேல் என்ற ஒரு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம்.